ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Mannai Sathik. இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்திங்கன்னா சில கூமுட்டை கூமுட்டை பைத்தியக்கார பயல்களுக்கு தான் இந்த பதிவு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நடிகை மும்தாஜ் இப்போ சமீப காலமாக வந்து பார்த்துருப்பீங்க எல்லாருமே வந்துட்டு அவங்க வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மார்க்கத்தை, அதாவது இஸ்லாத்தை வந்து தழுவி ஹஜ்ஜி உம்ரா அது மாதிரி பண்ணிக்கிட்டு ஹிஜாப் உடையோட தன்னுடைய உடலை மறைச்சி இன்றைக்கி வந்துட்டு தன்னை திருத்திக்கிட்டு ஒரு பெண்மணியாக வாழ ஆரம்பிச்சிருக்க ஒரு பெண்மணி நடிகை மும்தாஜ். இப்போ ரீசெண்டாக வந்துட்டு விகடனில் வந்துட்டு சேனல், விகடன் மேகசின் சேனலில் வந்துட்டு நான் ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். அதில் வந்துட்டு அந்த கமாண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா சில பொறுக்கி கம்நாட்டி பயல்வோ பொ புறம்போக்கு நாய்ங்க என்ன அதில் பேசுகிறோம், ஏ அவங்க என்ன பேசுகிறாங்கிறத அதெல்லாம் தெரியாது. படிப்பறிவு இருந்தால் தானடா மூதேவிங்களா உங்களுக்கெல்லாம் அது தெரியும் அவங்க என்ன பேசுகிறாங்க எப்படி பேசுகிறாங்கன்ட்டு. ஆவுனா கிளம்பிட்டாங்க. நீ வந்து க அந்த டான்ஸ் அண்ணன் அவுத்து போட்டான்னா, நீ இவன் கூட கட்டி பிடிச்ச, அங்கே பிடிச்ச, இங்கே பிடிச்ச, அதை மட்டுமே சொல்கிறீங்களேடா மூதேவி பயலுலா. ஒரு காலத்தில் வந்துட்டு வால்மீகி ராமாயணம் எழுதின வால்மீகி ஒரு ஒரு நேரத்தில் திருடனாக இருந்த ஒரு ஆள், சரியா? அதுக்கப்புறம் தன்னை திருத்திக்கிட்டு ராமாயணம் எழுதி அப்படி மாறின ஒரு ஆள். அப்படிப்பட்ட இடத்துலையே வந்து ஒருத்தவங்க மாறுறாங்க, அப்படி ஏற்றுக்கிறீங்கன்னா அப்படிப்பட்ட இந்த பெண்மணி வந்துட்டு கவர்ச்சியாக ஆடினாங்க, எல்லாமே பண்ணாங்க, எல்லாரும் பார்த்தோம். ஏன் நான் முதற்கொண்டு தான் பார்த்தேன். ஒரு திருந்துறாங்க, திருந்தி அவங்க ஒரு நல்ல வழிக்கு வர்றாங்க அப்படின்னா அவங்கள வந்து நம்ம வந்து கை கொடுத்து தூக்கி தான் விடணுமே தவிர அவங்கள தரம் தாழ்த்தி பேசி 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 பண்ணுறதெல்லாம் சில கூமுட்டை தருதலை பிடிச்ச நாய்ங்க இந்த தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது. என்னமோ இவங்க வீட்டில் வாயில் வருது வேறு மாதிரி நான் பேசி விட்ருவேன், சரியா? எல்லா பொறுக்கினா அதில் பேசுகிற பொறுக்கி நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் லேடிஸ் படத்தை வச்சுக்கிட்டு நல்லா அவுத்து போட்டு ஆடிக்கிட்டு இருக்கிற படத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. இந்த மாதிரி தருதலைங்கெல்லாம் உருப்படாது. மும்தாஜை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்களோ என்ன, அந்த கட்டிப்பிடி பாட்டு, அந்த பாட்டு, இந்த பாட்டு ஓகே. இதுக்கப்புறம் திருந்தி இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஹிஜாபோடு தான் வெளியில் வர்றது, நல்ல ஒழுக்கமான பேச்சு, அவங்க திருந்திட்டாங்க. அதாவது நம்ம பண்ண தப்பை வந்து மாற்றி கடவுளுக்கு நம்ம வந்துட்டு சேவை செய்யணும், நம்ம கடவுளோடு இருக்கணும், கடவுளுடைய அந்த விஷயத்தில் நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு பெண்ணா. ஏன்னா எல்லா விஷயத்து இப்போது சாதாரண பெண்மணி கூட அப்படி இருக்க மாட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி நீ வந்து ஒரு பெரிய டாப்பில் இருந்த ஒரு ஒரு கவர்ச்சி நடிகைன்னு ஓகே எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி நிறைய சம்பாதிக்கலாம், இன்னும் நிறைய படம் நடிக்கலாம், இன்னும் நல்ல இது பண்ணலாம். எல்லாத்தையும் வேண்டாம், எனக்கு இது வேண்டவே வேண்டாம், நான் இதெல்லாம் விட்டுட்டு நல்ல ஒரு வழியில் நல்ல ஒரு விஷயத்துக்காக நான் போயிட்டுருக்கேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இறந்ததுக்கப்புறம் கூட அந்த கவர்ச்சி விஷயங்களை பற்றி பேசி என்னை வந்து இது பண்ணாதியே அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தாட்டில் பேசுகிறாங்க. ரெண்டாவது வந்துட்டு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் மக்கா மதினாக்கு அதாவது மக்கா மதினா அப்படிங்கிறது வந்து சவுதி அரேபியாவில் எல்லாருக்குமே வந்து அல்லாஹ் தாலா வந்து அந்த இதை கொடுக்க மாட்டான். இறைவன் வந்து அந்த அழைப்பு, அந்த இடத்துக்கு போகிற அழைப்பை வந்து யாருக்குமே அவ்வளோ சீக்கிரத்தில் கொடுக்க மாட்டான். அதையும் சொல்கிறாங்க. ஏன்னா நான் வந்து நான் நினை நான் என் வாழ்க்கையில் வந்து நான் ஒரே ஒரு விஷயம் பார்த்தேன். என்னென்னா, இந்த மக்கா மதினா அப்படிங்கிற விஷயம் நான் குவைத்துலேருந்து போகும்போது, உமரா போகும்போதெல்லாம் எனக்கு அதை பற்றியான ஒரு ஒரு டூரிஸ்ட் மாதிரி தான் நான் நினச்சினே தவிர, அந்த இடத்துக்கு எனக்கு ஒரு விஷயத்தை வந்து கொடுக்கும்போது எனக்கு அது தெரியலை, அப்போ தெரியலை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. ஏன்னா அப்போ நான் டூரிஸ்ட் மாதிரி தான் போனேனே தவிர, அந்த இடத்துக்கு போனேன், உமரா செஞ்சேன், அந்த இடமெல்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து பள்ளிவாசல்லையோ இல்லை ஒரு ஜும்மா தொழுகையிலையோ இல்லை ஒரு நம்ம ஒரு இஸ்லாத்தில் உள்ள நபர்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இபாதத்தாக வந்து இன்றைக்கும் வந்து பள்ளிவாசலில் வந்துட்டு கேட்குற ஒரே துவா என்ன தெரியுமா? அதிகமான துவா ஹஜ்ஜி ஒரு தடவையாவது பண்ணிடணும் அப்படின்ட்டு. அவங்க வந்து சூஃபியாக இருப்பாங்க, நிறைய பேர் வந்து பணம் காசு இல்லாதவங்களா இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய அழைப்பு அங்கே வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கல. ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து பார்ப்போம் ஜும்மா தொழுகையில். ஆனால் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள் போகிறவங்களுக்கு வந்து அந்த பாக்கியம் கிடைக்கும். அதை பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா போகிறவங்க, குவைத்து, மஸ்கட்டு, பஹ்ரைன், இவங்களுக்கெல்லாம் அப்படி நியர்பை தான், அதை வந்து நம்ம ஈஸியாக போயிட்டு வந்துடலாம். ஆனால் இங்கே த தமிழ்நாட்டிலையும் நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். நானே இன்றைக்கி பள்ளிவாசலில் வந்து மன்னார்குடி பள்ளிவாசல்லேயே பார்க்குறேன். எந்த பள்ளிவாசலில் பார்த்தாலும் அங்கே உஸ்தாதுமார்கள்லாம் நிறைய பேர் துவா கேட்குறது, ஒரு தடவையாவது ஹஜ்ஜு முடிக்கணும், உமரா போகணும் ஃபஸ்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் ஒவ்வொருத்தவங்க தவம் கிடக்குறாங்க. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட அவங்கெல்லாம் வந்து வயசு கிட்டத்தட்ட எண்பது வயசு, நூறு வயசு, இன்றைக்கி போக முடியல. ஏன்? அங்கே அழைப்பு இல்லை. அப்போது அவங்க அந்த மும்தாஜ் விஷயத்தில் நான் வந்து சொல்ல வர்றது என்னென்னா, அந்த பெண்மணி திருந்திருச்சு. அந்த திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடு. ஆனால் நம் நான் நிறைய பேருடைய கமாண்டில் பார்த்த முக்கால்வாசி வந்து இதில் இஸ்லாத்தில் உள்ள ஆளுங்களை விட மற்ற மதத்தினர் வந்து கேவலமாக பேசுறது. ஒரு ம ஒரு மதத்தில் வந்து அவங்க போயிட்டாங்க, அவள் அப்படி இருந்தா, இவ இப்படி இருந்தா, அட பொறுக்கி கம்யூனிட்டி பிள்ளா, உன் குடும்பத்தில் இருக்கிறவ ஒழுக்கமாக இருக்காளா உனக்கு? ஆ, அவள் இருக்கான்னு உனக்கு தெரியுமா? இன்னைக்கு வந்து ஒரு பெண் வந்து திருந்தி நான் எல்லாத்தையும் விட்டுட்டேன், ரெண்டு வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அது வந்து ஹிஜாப் போட்டுக்கிட்டு இன்றைக்கும் உடம்பை மறைச்சிக்கிட்டு தான் போகிறது. ஆனால் உங்களுடைய கண்ணோட்டம் அந்த கவர்ச்சி அந்த விஷயத்தில் தான் இருக்குது. உங்களுக்கு அந்த அறிவுங்கிறது சுத்தமாக கிடையாது. நல்ல மார்க்கம் உள்ள ஒரு எந்த மதமாக எடுத்துக்கோங்க, நீங்கள் எந்த மதமாக வேணாலும் இருங்க. ஒரு மதத்தில் வந்து இப்போ ஒரு யாராவது ஒரு ஹிந்து நடிகை எல்லா விஷயத்தையும் விட்டுட்டு ஒரு நம்ம ஒரு துறவியாக போகிறோம் அப்படின்ட்டு போகிறவங்களும் இருக்காங்க. சர்ச்சில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு கிறிஸ்தவ நடிகையாக இருக்கட்டுமே, அவங்க வந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, அந்த எல்லாமே போட்டு போவாங்களா, அது பேர் என்ன, அவங்க எல்லாம் திறந்துட்டு கல்யாணமே வேண்டான்ட்டு போயிட்டு அந்த சிஸ்டராக அந்த மாதிரி போகிறவங்களும் இருக்காங்க. எல்லாம் காசு பணம் வேணாம். இன்றைக்கி சாதாரணமாக இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏவிஎம் ஸ்டுடியோவில் வந்து சரவணன் ஸ்டார் வந்து சரவணம் அவர் வந்து ஏவிஎம் சரவணன் இறந்தப்போ ஒருத்தவங்க ஒரு பெரிய ஒரு பழம்பெரும் நடிகை வந்தாங்க, எல்லாருக்குமே தெரியும். அவங்க அவங்களுடைய சொத்து பத்தி எல்லாத்தையுமே அவங்க அவங்க மதத்தில் உள்ள அந்த கோயிலுக்காக எழுதி வச்சுட்டு சாதாரணமாக ஒரு செல்ஃபோன், பட்டன் செல்ஃபோனை வச்சுக்கிட்டு ஒரு ஆட்டோவில் வந்து இறங்கி போனது எல்லாருமே பார்த்தோம், எல்லா மீடியாவும் போட்டாங்க. அவங்களும் அந்த காலத்தில் நடித்தவங்க தான். அதனால் ஒரு பெண்மணி திருந்துனா அவங்க திருந்த திருந்தினதுக்கு பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இப்போது மும்தாஜ் மாதிரி இருக்கக்கூடிய மற்ற நடிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஜேனர். ஏன்னா பணம் இன்றைக்கி வந்து ஒரு கவர்ச்சி நடிகை ஒரு டான்ஸ், அதாவது ஒரு ஹீரோயினி டா ஒரு படத்தில் நடித்தாதான் அந்த சம்பளத்துக்கு ஈடாக தான் கவர்ச்சி நடிகையே எடுப்பாங்க. ஏன் சில்க் சுமிதாவே எடுத்துக்கோங்களேன், சில்க் சுமிதா இல்லைன்னா இன்றைக்கி வந்து அந்த அந்த படமே அவ்வளோ இதாக ஓடாது அந்த காலத்தில். அப்படிப்பட்ட ஒரு நடிகை மும்தாஜுங்கிற அந்த வரிசையில் வந்த மும்தாஜ் எனக்கு வேண்டாம், இந்த பணங்காசு வேண்டாம், இந்த இதே வேண்டாம், தன்னை வந்து மாற்றிக்கிட்டு தன்னுடைய அந்த எல்லா விஷயத்தையும் மாற்றிக்கிட்டு இறைவனுக்காக நான் போகிறேன், இறைவனோடு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற ஒரு பெண்ணை வந்துட்டு வழி கெடுக்கக்கூடாது. கமாண்டு அந்த இது இதுன்னு போட்டு உங்களுக்கு புத்தி அதுதானடா சாண்டா குடிக்க போயிடலாம், உங்களை திட்டுறதுல தப்பே இல்லை. ஆனால் ஒன்று இப்போ நான் பெருமையாக நினைக்கிறேன் அந்த மும்தாஜை நினச்சி. எத்தனையோ நடிகைகள் இன்றைக்கும் வந்து கவர்ச்சி நடம் போடுறதுக்கு இன்னும் இங்கே சென்னையில் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதில் யார் யார் எப்படி முஸ்லீம்ஸில் உள்ளவங்களும் இருக்காங்க. ஆனால் இந்த மும்தாஜ் வந்து இன்றைக்கி எல்லாத்தையும் விட்டுட்டு தனக்கு காசு பணம் வேணான்னு வந்த ஒரு பெண்ணை அவமதித்து அதில் வந்து கமாண்டு போடுற பொறுக்கி கம்நாட்டி பசங்களா நீங்கள்லாம் வந்து நல்ல தாய்க்கோ நல்ல பெண்மணிக்கோ நல்ல ஒரு அந்த மதத்துக்கே கேவலம் நீங்களாம், சரியா? திருந்தி வரக்கூடிய ஒரு பெண்ணை வந்துட்டு இன்னும் அசிங்கப்படுத்தணும் அசிங்கப்படுத்திட்டு, ஆனால் அவங்க அவங்க வழியில் கரெக்டாக இருக்காங்க. நல்ல ஒரு நோக்கத்தோடு போகட்டும், நல்ல செயல்கள் செய்யட்டும். இன்னும் நிறைய இப்போ மாற்றம் வந்து வந்ததுனால இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் வரும். அவங்களுடைய இறைவன் பாதையில் நல்லபடியாக போகணும். அல்லாஹ் தாலா அந்த ஒரு விஷயத்தில் ஆமீனாக்கணும் மும்தாஜுக்கு. நீங்கள் என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, ஊர் ஆயிரம் பேசும். அது மாதிரி தானே என்னையும் என்ன மாதிரி இருக்கக்கூடிய நிறையா பேரை வந்துட்டு அவமானப்படுத்தி அவமானப்படுத்தி தான் எங்களை வந்து நீங்கள் இது காயப்படுத்துறீங்க. ஆனால் அந்த காயம் வந்து எங்களுக்கு அது பெருசாக தெரியவே தெரியாது. ஏன்னு சொல்லுங்களேன், நீங்களாம் அதே இடத்துல தான் நிற்பீங்க. நம்ம நல்ல வழிக்கு போயிட்டுருப்போம், நல்ல விஷயங்களுக்காக போயிட்டுருப்போம், நல்ல இடத்துக்கு போவோம். நான் நினச்சி பார்த்தேன்னா இந்த சினிமாவுக்கு வருவேன்ட்டு நான் பாட்டுக்கு பேசாமல் குவைத்தில் இருந்து நான் பாட்டுக்கு வீடியோ போட்டுகிட்டு இருந்து ஜாலியாக இருந்தேன். ஆனால் என்னை தூக்கி வச்சு தூக்கி வச்சு இப்படி இப்படி இப்படின்னு கொண்டு வந்தீங்க. நான் வந்துட்டேன். என் விஷயத்துக்கு நான் கரெக்டாக போயிட்டு தான் இருக்கேன். ஆனால் என்னையும் பற்றி இன்னும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. எவன் எவன் என்னை பற்றி பேசினாலும் யாரை பற்றி பேசினாலும் துளி கூட யாருமே கவலைப்படக்கூடாது, சரியா? பேசுகிறவன் பே நாய் கத்த தான் செய்யும், நாய் கத்திக்கிட்டே தான் இருக்கும். நம்ம திரும்பி பார்க்கக்கூடாது, அது நாய், அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் மும்தாஜ் விஷயத்துலேயும் மும்தாஜ் அப்படி தான் பார்ப்பாங்க.
கத்திட்டு போகட்டுமே அப்படின்ட்டு. என்ன வரைக்கும் இது வந்து பெரிய ஒரு விஷயம். ஒரு பெரிய ஒரு ஒரு இடத்துல ஒரு ஸ்டாராக இருக்க ஒரு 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 நடிகை வந்து இன்றைக்கி நல்லா பல லட்சங்கள் இப்போ நினச்சா கூட அவங்களால சம்பாதிக்க முடியும். அதெல்லாம் வேண்டாம், ஒரு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வழியில் போகக்கூடிய பெண்களை என்றைக்குமே மும்தாஜுக்கு மட்டும் இல்லை, எந்த பொண்ணு நல்ல வழிக்கு வந்து நல்லபடியாக போகிற பொண்ணுங்களை வந்துட்டு கேலி பண்ணி கூத்து பண்ணி இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா நீங்கள்லாம் வந்து ஒரு சாக்கடை, அவ்வளோதான். ஓகே, உங்களோட த பூ.